விருச்சிக ராசிக்கு இந்த வருடத்தை ஒரு ஒரு ஒரே வரியில சொல்லணும்னா என்ன மாதிரியான வருடம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கஷ்டங்கள் நீங்கி லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் வருது. இந்த ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு, அதுதான் முக்கியம். அதனால விருச்சிக ராசிக்காரங்க நல்ல அமோகமான வளர்ச்சிகள் கொண்டவங்களாக இந்த வருடம் அவங்க திகழ போறாங்க. செய்தொழில் சிறப்படைய கொடுக்குது. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஒரு ஈடுபாடு, அந்த நல்ல மன சிந்தனையுடன் படிக்கக்கூடிய வளர்ச்சிகள் இருக்க போதுங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அடுத்ததாக வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், ஜீவது புத்திர சந்தானம், சத் புத்திரி சந்தானம் போன்ற எண்ணற்ற நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நடக்க போகுதுங்க. அதனால திருச்செந்தூர் முருகனை நிச்சயமா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையில போய் முருகனை வழிபாடு செய்யுங்க. அவரை நீங்க என்ன மனசுல வேண்டி நீங்க நினைச்சு வழிபாடு செய்றீங்களோ அந்த பலனை உடனே தரக்கூடியவர் திருச்செந்தூர் முருகப்பெருமான். சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன்களை தரப்போகுதுங்கிறத கொஞ்சம் விரிவா கவனிப்போம். இந்த வருஷம் என்னென்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, எந்த விஷயத்துல நல்ல ஏற்றங்கள் இருக்கு, எதுலலாம் நீங்க ரொம்ப கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும், எப்படியான வழிபாடுகளை செய்ய வேண்டும், எதுலலாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றோம். நல்லா கவனிங்க. முதல்ல விருச்சிக ராசிக்கு இந்த வருடத்தை ஒரு ஒரு ஒரே வரியில சொல்லணும்னா என்ன மாதிரியான வருடம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கஷ்டங்கள் நீங்கி லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் வருது. அதாவது கஷ்டங்கள் அப்படின்னாலே இந்த வருடத்தினுடைய கிரக பாதச்சாரத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பல நாட்களாகவே அர்த்தாஷ்டம சனி கடந்த ரெண்டரை வருஷமா போயிட்டு இருக்கு. அது போய் கொண்டு இருக்குங்கிறதுன்னு சொல்றதை விட ரொம்ப துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நினைச்சபடியான வளர்ச்சிகள் இல்லை. அவங்களுடைய எய்ம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுல வந்து ஒரு பத்து சதவீதம் கூட அவங்களால அச்சீவ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு.
அல்லது ஒரு படி மேல ஏறினாங்கன்னா அடுத்து ஒரு இரண்டு படி மூன்று படி கீழே இறங்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது வளர்ச்சியில. அப்படியான சூழ்நிலைகள் இருந்த சமயத்துல இப்போ என்ன பண்ண போறீ பார்க்க போகுதுன்னா அப்படியே இந்த நிலைகள் எல்லாமே கேம் சேஞ்ச் ஆகுது, எல்லாமே மாறப்போகுது. இதுக்கு முக்கிய காரணம் உங்களுக்கு இருந்த அர்த்தாஷ்டம சனி. இப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுடைய நாலாம் பாவத்திலிருந்து விலகுகிறார். எப்ப விலகுறாருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வருடத்தினுடைய முதல்ல கிரக பாதச்சாரத்தை பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில குரு. இந்த சனிதான் நாலுல அர்த்தாஷ்டம சனின்னா குருவும் போறாத குறைக்கு அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்காரு குருவும். அடுத்ததை கவனிச்சிங்க அப்படின்னா ஆஹ் உங்களுடைய பத்தாம் இடத்துல கேது பகவான், அதற்கு ஜீவனஸ்தானம்னு பேரு. பத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கம்பாங்க ஜாதகம் பார்க்கும்போது. பத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்க. பத்தாம் இடம் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும், அந்த இருந்தாதான் அந்த கிரகம் நல்லது செய்யும். அந்த வகையில கேது இருக்கிறது விருச்சிக ராசி காலங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் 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 பிளஸ்ன்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கணும். தனஸ்தானம் தான் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை தரக்கூடிய ஒரு தனஸ்தானமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதுங்க. என்ன கவனிச்சிங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், ராசியாதிபதியா இருக்கக்கூடியவர் செவ்வாய். அதே செவ்வாய் தான் உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதி. அந்த செவ்வாய் வந்து இப்போ சூரியனோட சேர்றார், அது ரெண்டா தனஸ்தானத்துல. அடுத்ததாக உங்களுடைய விரயஸ்தானம் கலத்திரஸ்தானம், ரெண்டு ஸ்தானத்திற்கும் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து இப்ப தனஸ்தானத்துல. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உடையவரான புதன், அவர் ரெண்டுல. ஆக ஏழு பாவத்திற்கு உண்டான அந்த சாரங்களை கொண்டதான நாலு கிரகங்களும் சேர்ந்து கூட்டாக இப்போ வந்து எதுல போய் உட்காருதுன்னா உங்களுடைய இரண்டாம் பாவத்துல போய் தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. இது வந்து உங்களுக்கு கூடுதலான பல பல நல்ல விஷயங்களை தரக்கூடியதான ஒரு அற்புதம் இருக்குங்க. அதுல பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா தனஸ்தானம் பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தரும். பொருளாதார ரீதியாக நல்ல பணங்காசுகளை கையிலே புறங்க வைக்கும். மனதிற்கு ஏற்றதாக ரொம்ப நாளா நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த விருப்பப்படக்கூடிய வஸ்துவை வாங்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும். கையில நிறைய பணம் இருந்து என்ன புண்ணியம்? ஏதாவது வாங்கி சாப்பிடணும் ஆசைப்பட்டீங்களோ அதை வாங்கி சாப்பிடணும். ஏதாவது சௌகரியங்களை வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறோமா, நல்லா கார் வாங்கணும், நல்லா போன் வாங்கணும், நல்ல வீடு வாங்கணும், விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கணும், நல்ல விஷயங்களா நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் அனுபவிக்கணும். அப்பதான் நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த பணத்திற்கு நல்ல மதிப்பு இல்லைங்களா? இதானே யதார்த்தம். அப்போ பணம் இருந்தால் மட்டும் போராது, அதை அனுபவிப்பதற்கு ஒரு பாக்கியம் இருக்கணும். அது ஜாதகத்துல வேணும். நல்லா நிறைய வீடு ஃபுல்லா நிறைய நிறைய இனிப்பு பதார்த்தங்கள் இருக்கு, ஆனா அவருக்கு ரொம்ப சுகரு, கண்ணால கூட பார்க்க கூடாது அப்படின்ட்டாருன்னா டாக்டர் என்ன என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அதனால என்ன பணங்கள் இருந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு ஒரு பாக்கியம் இருந்தா தான் முடியும். அதுக்கு அந்த பதினொன்னாம் பாவம் ரொம்ப முக்கியம், ரொம்ப தூரம் முக்கியம். அதனாலதான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு, அதுதான் முக்கியம். அதனால விருச்சிக ராசிக்காரங்க நல்ல அமோகமான வளர்ச்சிகள் கொண்டவங்களாக இந்த வருடம் அவங்க திகழ போறாங்க. கூடுதலாக அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடியது முதல்ல சனி பகவானை சொல்லணும். ஆனா சுவாமி அர்த்தாஷ்டமத்துலதான் அவர் தானே முதல்ல கஷ்டப்படுத்தி கொண்டிருக்காரு, அவர் எப்படி உங்களுக்கு நல்லதை தருவாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா கவனிங்க, சனி பகவான் வந்து இந்த வருடத்திலே முதல்லயே மாறக்கூடிய கிரகம் அவர் தான். அதுக்கு வந்து அஹ் முக்கியமான கிரக பெயர்ச்சி முதல்ல நடக்கிறது என்னன்னா சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருடம் மார்ச் மாசம் ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதுங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் நாலாம் பாவத்திலிருந்து அஞ்சாம் பாவத்திற்கு மாறுகிறார். அஞ்சாம் பாவங்கிறது புத்திரஸ்தானம். அது மட்டுமல்ல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், தெய்வ வழிபாடுகள் சித்தியாகக்கூடிய இடம். அந்த இடத்துல அந்த சனி பகவான் மாறுறதுனால நல்ல வளர்ச்சிகள் அடைய போறீங்க. கூடுதலா கவனிச்சீங்கன்னா இந்த இந்த சனியினுடைய மாற்றத்தினால அவருடைய பார்வை உங்களுக்கு வந்து அவருடைய பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறாரு. லாபம் பன்மடங்காக உயரும், ஏற்றமான சூழ்நிலைகள் உருவாகும், கால கால மாற்றங்களும் உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய அமைப்பிலே உருவாகிறது. செய்தொழில் சிறப்படைய கொடுக்கிறது. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஒரு ஈடுபாடு, அந்த நல்ல மன சிந்தனையுடன் படிக்கக்கூடிய வளர்ச்சிகள் இருக்க போதுங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அடுத்ததாக வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், ஜீவது புத்திர சந்தானம், சத் புத்திரி சந்தானம் போன்ற எண்ணற்ற நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நடக்க போகுதுங்க. இந்த வருடம் முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து அதாவது எலிமெண்டரி சைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பஞ்ச பூதங்கள் இருக்கு இல்லையா, நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு இந்த ஒவ்வொரு ராசியையும் பிரிப்பாங்க. அதுல வந்து விருச்சிக ராசிக்குன்னு வரக்கூடியது நீர் ராசியிலே வரும். அந்த நீர் ராசியிலே செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து ஏரிஸ், அதாவது அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டதான அந்த நீர் ராசிங்கிறதுனால நீர் பாங்கான இடத்தில் இருக்கக்கூடியதான முருகன் கஷேத்திரம் ரொம்ப விசேஷம். அப்படி ஒரு பிரத்யக்ஷ கஷேத்திரம்னா திருச்செந்தூர் முருகன். அதனால திருச்செந்தூர் முருகனை நிச்சயமா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையில போய் முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா சிவப்பு நிறத்திலான மாலைகள், அலரி புஷ்பம், அதாவது செவ்வரளி புஷ்பம், சம்பரத்தி மலர்கள், ரோஜா மலர்கள், சிவப்பு ரோஜா மலர்கள், இந்த மாதிரியான மலர்களை கொண்டு மாலை தொடுத்து அல்லது பூச்சரங்களை தொடுத்து அதை கொண்டு நம்ம முருகனுக்கு சாத்தி வாங்க, ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் தரிசனம் பண்ணணும் அப்படின்னாலே முதல்ல வந்து என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடியதான சமுத்திரத்துல ஸ்நானம் பண்ணணுங்க. சமுத்திரம், அதாவது அங்க இருக்கக்கூடிய கடல்ல முதல்ல குளிக்கணும். கடல்ல குளிச்சுட்டு நாழி கிணறு அப்படின்னு ஒரு கிணறு இருக்கு அங்க. அந்த நாழி கிணறுல போயிட்டு அங்க ஒரு ஸ்நானம் செய்யணும். மறுபடியும் அந்த ஸ்நானம் செய்துட்டு அங்கேயே வந்து தூண்டுகை கணபதி அப்படின்னு ஒரு விநாயகர் பெருமான் இருக்காரு. அந்த தூண்டுகை கணபதி சரியா பாத்தீங்கன்னா நம்ம கோவிலினுடைய கன்னி மூலையில அந்த தூண்டுகை பிள்ளையார் இருப்பாருங்க. நம்ம முருகப்பெருமானினுடைய கோவிலுக்கு கன்னி மூலையில, அதாவது கோவிலுக்கு உள்ள இல்ல, கோவிலுக்கு வெளி பிரகாரத்துல வெளியில தான் அந்த தூண்டுகை பிள்ளையார் இருப்பாரு. அவரை போய் கும்பிட்டு தோப்பு கரணம் போட்டு வழிபாடு செய்து அவருக்கு சிதறு தேங்காய் தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யணும். இன்னைக்கும் வந்து நம்ம கோவில்ல வந்து பால் குடம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தூண்டுகை கணபதியில இருந்தா பால் குடத்தை கட்டி நம்ம முருகன் கோவிலுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அது மாதிரி அந்த தூண்டுகை கணபதி அவ்வளவு சிறப்பானவர். அதனால அந்த தூண்டுகை கணபதியை வழிபாடு செஞ்சுட்டு அங்கேருந்து தான் நம்ம வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்ய போகணும். அது மாதிரி வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகன் ரொம்ப பிரசித்தமானவர். அவரை நீங்க என்ன மனசுல வேண்டி நீங்க நினைச்சு வழிபாடு செய்றீங்களோ அந்த பலனை உடனே தரக்கூடியவர் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அது மாதிரி வந்து அந்த திருச்செந்தூர் முருகனை வேண்டி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களுடைய இல்லத்திலேயே என்ன செய்யலாம் அப்படின்னா, வேல்மாறல் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அற்புதமான மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. அதனால அந்த வேல்மாறல்ங்கிறது ஒரு பிரத்யக்ஷமான மந்திரங்க. நீங்க என்ன கேட்கறீங்களோ அந்த கேட்ட வரத்தை உடனே தரக்கூடியது. அந்த அளவுக்கு பக்தியுடனும் சிரத்தையுடனும் அதை நீங்க செய்து வரணும். செவ்வாய்க்கிழமை தோறும் இதை செய்து வாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலேயும் நல்ல சந்தோஷம் ஏற்படும், மன நிம்மதிகள் ஏற்படும், வம்ச அபிவிருத்திகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்கள் முருகனினுடைய அனுகிரகத்துல இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அமோக வளர்ச்சிகள் உண்டு. சிவாய நமக.